Tiruvallur அருகே ரயில் நிலையத்திற்கு செல்ல சுரங்கப்பாதை அமைத்து தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூரை அடுத்துள்ள புட்லூர் ரயில் நிலையம் அருகே தொடங்கப்பட்ட மேம்பால பணிகள் நீண்ட நாட்களாக கிடப்பில் போடப்பட்டு சமீபத்தில் முடிவடைந்தது. இதற்காக அப்பகுதியில் இருந்த ரயில்வே கேட் அகற்றப்பட்டது. தற்போது மீண்டும் ரயில்வே கேட் இல்லாததால் அந்த வழியாக செல்வோர் இருசக்கர வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ரயில்வே தண்டவாளத்தில் மக்கள் நடந்து செல்வதும் தொடர்கதையாகியுள்ளது. எனவே அப்பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்து தருமாறு அப்பகுதி மக்கள் ரயில்வே நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.